வாழ்க வளமுடன். மகரிஷி அவர்களே, மந்திரம் என்றால் என்ன? அதை உச்சரிப்பதன் கருத்தென்ன?
வாழ்க வளமுடன். பக்தியோகத்தில் கடவுளை வணங்கும்போது மனம் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை எடுக்க வேண்டும். மனித வாழ்வில் எந்த சம்பத்து குறைவாக உள்ளதோ அதை நிறைவு செய்ய அதற்கு தகுந்தாற்போல் கடவுளுக்கு உருவம், குணம் அமைத்துள்ளார்கள். மனம் அந்த வடிவத்தை எடுக்கும்போது என்ன பலனை அடைய வேண்டுமோ அந்த நுணுகிய நிலைக்கு செல்ல வேண்டும். புறமனத்திலிருந்து நடுமனத்திற்கும் பிறகு அடிமனத்திற்கும் Super Consciousness Mind செல்ல வேண்டும். மனம் அந்த நிலைக்குச் செல்ல அதற்கேற்றவாறு ஐம்பத்தொன்று அச்சரங்களிலிருந்து ஒலி வடிவத்தை சித்தர்கள் அமைத்துள்ளார்கள். அந்த ஒலி வடிவங்களை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தால் நாடி நரம்புகளெல்லாம் உடலில் காந்த ஆற்றல் இயக்கத்தை ஏற்படுத்தி நுணுகிய நிலைக்கு மனதை கொண்டு வருவது என்பதை நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு கண்டுபிடித்துள்ளார்கள். வாழ்வில் மனிதன் ஒரு பொருளையோ நலத்தையோ உயர்வையோ அடைவதற்கு ஏற்படுத்திய ஒலி அமைப்புகளுக்கு மந்திரம் என்று பெயர். அவ்வாறு அமைந்த சொல்லை உச்சரிக்கும் போது சொல்லின் முதலுக்கும் முடிவுக்கும் இடைப்பட்ட ஒலியே கியூபிக் இன்ச்சஸ் ஓ பேர் மந்திரம் எனப்படும். மந்திரங்களை உச்சரிக்கும் போது புறமனம் அடிமனத்திற்கு செல்கிறது. அடிமனம் என்பது இறைநிலையோடு தொடர்புடையது. முழுமையின் பின்னம் முறையிட்டு கேட்டால் முழுமை அதை கொடுக்கும். இப்ரேக்ரன் டிமானல் the totality will supply. அதற்கு உடலும் மனமும் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அதற்காகவே வழிபாட்டில் மந்திரங்களை இணைத்து வைத்துள்ளார்கள். வாழ்க வளமுடன்.